வணக்கம் நண்பர்களே, நான் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய தகவல்களை நம்ம டெலகிராம் சேனலில் தான் தரோம். டெலகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருப்பேன். அதில் நீங்கள் மேலும் விவரங்களை அறிய ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, டபிள்யூபிபிஎல் மேட்ச் தான் நடந்துன்னு இருக்குது, லீக் நடந்துன்னு இருக்குது. அஞ்சு மேட்ச் முடிஞ்சிருக்க நிலையில் ஆறாவது மேட்ச் இன்றைக்கி நடக்கிறதுக்கு. சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான வீடியோ பதிவேற்றமும் நடக்குது. டாஸு, பிளேயர்ஸ் எல்லாமே வந்து நம்ம இலவசமாக டெலகிராம் சேனல்லையும் யூடியூப்லேயும் தந்துன்னு இருக்கோம். மேட்ச் வின்னர் மட்டும் ப்ரைமில் வச்சுன்னு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இன்றைக்கி மேட்ச்சு டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் யூபி வாரியர்ஸ் அணிக்கும் வந்து மேட்ச் நடக்கிறதுக்கு. அதில் டாஸ் யார் வின் பண்ணுவாங்க, பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார், யாரை வந்து கேப்டன் வைஸ் கேப்டனாக சூஸ் பண்ணலாம், ஸ்கோர் வந்து ஓரளவு எந்த அளவு ஒரு தோராயமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிக்க இருக்கிறோம். டாஸ் டாஸ் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி டீம் வந்து இன்றைக்கி டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து இன்றைக்கி டாஸ் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக டெல்லி டீமில் Meg Lanning, Shafali Verma, Jemimah Rodrigues, Annabel Sutherland, Jess Jonassen, Marizanne Kapp, Minnu Mani இவங்களாம் சூஸ் பண்ணிக்கலாம். மேபி இன்றைக்கி ஷிகா பாண்டே அவர்கள் வந்து ஃப்ளாப் ஆக வாய்ப்புகள் இருக்குது. யூபி வாரியர்ஸ் அணியில் Kiran Navgire, G Harris, Deepti Sharma, Sophie Ecclestone, Saima Thakur, Anjali Sarvani இவங்கெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். மேபி இன்றைக்கி தகிலா மகர்த், கிராண்டி கிரவுட் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி ஃப்ளாப் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே. கேப்டன் வைஸ் கேப்டனாக வந்து நீங்கள் யாரை சூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மேரிசான் கேப், அப்படி இல்லைனா ஜமீமா ரோத்ரிக்யூஸ் இவங்களை வந்து நீங்கள் கேப்டன் விசியாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் யூபி வாரியர்ஸ் டீமில் தீப்தி சர்மா இல்லைனா அஞ்சலி ஷேவ்ராணி அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பார்க்கலாம். இவங்க வந்து கேப்டன் விசியாக வந்து அதிகப்படியான பங்களிப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு டெமோ டீம்ஸ் கொடுப்போம். அதுவும் உங்களுக்கு டீம் எடுக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் சொல்கிற பாருங்க, டாஸ் டெல்லி, பெஸ்ட்டு பிளேயர்ஸாக Meg Lanning, Shafali Verma, Jemimah Rodrigues, Annabel Sutherland, Jess Jonassen, Marizanne Kapp, Minnu Mani. இந்த side Kiran Navgire, Grace Harris, Deepti Sharma, Sophie Ecclestone, Saima Thakur, Anjali Savrani இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணி பார்க்கலாம். கேப்டன் விசியா Marizanne Kapp, Jemimah Rodrigues, Deepti Sharma, Anjali Savrani இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
நிறைய விவரங்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் தான் தரோம். ஸோ டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நிறைய விவரங்களை வந்து நீங்கள் மேலே மேலே தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். சாம்பியன்ஸ் ட்ராஃபி வீடியோவும் பதிவேற்றம் செஞ்சாச்சு. அதில் உங்களுக்கு நிறைய தகவல்கள், பிளேயர்ஸ் இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.